சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையில் கழுதைப்பால் விற்பனை அமோகமாக நடைபெற்று வருகிறது. சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை பகுதியில் கழுதைப்பால் விற்பனை படுஜோராக நடைபெற்று வருகிறது. கழுதைப்பாலில் மருத்துவ குணம் இருப்பதாக கூறப்படுவதால் பொதுமக்கள் குழந்தைகளுக்கு ஆர்வமுடன் வாங்கி கொடுக்கின்றனர். ஒரு சங்கு பால் நூறு ரூபாய்க்கும் ஒரு லிட்டர் பால் இரண்டாயிரம் ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. எருமைப்பால், ஆட்டுப்பால் போலவே கழுதைப்பாலும் நமது முன்னோர்கள் காலத்திலிருந்து குழந்தைகளின் உடல் ஆரோக்கியத்திற்கு மிகவும் உதவுவதாக நம்பப்படுகிறது. இதனால் மானாமதுரை பகுதியில் கழுதைப்பால் விற்பனை அமோகமாக நடைபெற்று வருகிறது. திருவாரூரில் ஏழு கழுதைகளுடன் மானாமதுரை வந்துள்ள கண்ணன் என்பவர் வீதிகளில் கழுதைப்பால் கழுதைப்பால் என கூவி கூவி விற்பனை செய்து வருகிறார். கழுதைப்பால் அருந்தினால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், நோய் வராது என்ற நம்பிக்கையில் பலரும் ஆர்வத்துடன் வாங்கி குழந்தைகளுக்கு கொடுத்து வருகின்றனர்.